அனைவருக்கும் வணக்கம். Best low budget Bala Carson Bala பேசுகிற. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி Swift Dzire 2018 TN 21, நம்ம காஞ்சிபுரம் வண்டி, ஒரு டீசல் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டு ஒரு 4-5 நாள் ஆகும். அண்ணன் பார்த்தீங்கன்னா சேலம் பக்கத்தில் மேட்டூர்லேருந்து வராரு, மேட்டூர் டேம்லேருந்து வராரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்துன்னு போகிறாரு. ஏன்னா ஒரு சூப்பரான வண்டி, டீசல் வண்டி. இன்றைக்கி வந்து டீசல் வண்டி ரொம்ப ரொம்ப ரேர், வண்டி கிடைக்கல. மேட்டூர் டேம்லேருந்து வந்து கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி இந்த வண்டி எடுத்துட்டார் அண்ணன். ஏன்னா சோல்ட் அவுட் ஆச்சு. இந்த வண்டி நிறைய பேர் வரேன்னு சொன்னீங்க, இந்த வண்டி கொடுத்தாச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
வணக்கங்க, நாங்கள் மேட்டூர்லேருந்து வரோங்க. இந்த செல்லில் வீடியோ பார்த்தனால வந்தோங்க. வண்டி தெளிவாக இருக்குது. 86,000 தான் ஓடிக்குது. எனக்கு வண்டி பிடிச்சிருந்துச்சி. ஒரு 10 கிலோமீட்டர் ஓட்டி பார்த்தா வண்டி இன்ஜின் சர்வீஸ்லாம் கம்பெனி சர்வீஸாக பண்ணிருந்துச்சி. வண்டி தெளிவாக இருக்குது. அவர் பார்த்துட்டு பேசி வாங்கி கொடுத்தாருங்க. வண்டி எனக்கு மனசார பிடிச்சிச்சு.
இதுக்கு முன்னாடி எப்போ நான் வண்டி எடுத்தீங்க நம்ம கிட்ட?
இதுக்கு முன்னாடி ஒரு 3 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க வண்டி எடுத்தேன். இண்டிகோ எடுத்தேங்க. அது நல்லா வண்டி தெளிவாக இருந்துச்சு. எடுத்துகிட்டு போனேன், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருந்துச்சு. நாங்கள் அதை இப்போது சமயத்தில் அதை கொடுத்துட்டேன். இப்போ ஒரு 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 வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும், அதை கொடுத்துட்டேன். அதனால் இவர் பார்த்தோன்னே பாலாகத்துக்கு வந்து உடனே வந்துட்டேன். நேற்று நைட்டே ஃபோன் அடித்து உடனே சொல்லிட்டு அப்பயே வந்துட்டேன்.
இந்த வண்டி திருப்தியாக இருக்கேன்.
இந்த வண்டி திருப்தியாக இருக்குதுங்க. எனக்கு மனசார பிடிச்சிருக்குதுங்க.
அண்ணன் பார்த்தீங்கன்னா நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். ஏற்கனவே வந்து நம்ம ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி நம்மகிட்ட ஒரு இண்டிகோ ஒன்று எடுத்து போனார். சரிங்களா? இந்த வண்டி டிசைர் கேட்டார். கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி எடுத்து கொடுத்துறோம். சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ வரும். நம்ம லொக்கேஷன் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ், அலங்கார் பேக்கரி, ட்ரிபிள் எஸ் காலேஜுக்கு சென்ட்ரா. Best low budget Bala கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு நீங்கள் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணலாம். நன்றி, வணக்கம்.